സൂറത്തുർ റഹ്മാൻ അടവറ്റ അരുളാളൻ അത്യായം എഴുപത്തി എട്ട് അടവറ്റ അരുളാളൻ നിക അൻപടയോൺ അല്ലാഹുവൻ പേരാണ് ഓതുക അടവറ്റ അരുളാളൻ அல் அவன் கற்றுக் கொடுத்த அவனே மனிதனை படைத்தான் அவனே அவனுக்கு அவன் பேசும் மொழியின் விளக்கத்தையும் கற்றுக் கொடுத்தானான் சூரியனும் சந்திரனும் அவன் கணக்கின்படி செல்கின்றனர் செடிகொடி மரமும் அவ்விரண்டும் அந்தாவுக்கு வழிபட்டு சிறம்படுகின்றன இன்னும் வானத்தை அதனை அவன் உயர்த்தி தராசில் நீதியையும் வைத்தான் நீங்கள் தராசில் இருப்பதில் வரம்படுமீறாதிருப்பதற்காக வாப்பே அன்றியும் நீங்கள் இடையில் நீதியுடன் நிறுங்கள் தராசிலே அனபுகளே பெரித்தும் விடாதீர்கள் வல் அர்த வதாகாலில் ஆனாம் மேலும் பூமியை படைப்புகளுக்காக அவனே அதனை அவன் விருத்தும் வைத்தான் فீகா பாகிहதும் வண்ணக்ளுதாதுல் அக்மாம் அதில் பல வகை கடியும் கொலைகள் நிறைந்த பாலைகளை உடைய மரங்களும் இருக்கின்றன வல் தொலியால் மூடப்பட்ட தானியங்களும் நறுமணம் உள்ள செடியும் இருக்கின்றன ஆகவே மனு வருக்கத்தினராகிய நீங்கள் இரு வகுப்பாரும் உங்கள் இருவரின் இரட்சிகளுடைய அறுக்குலைகளிலே எதனை பொய்யாக்குவீர்கள் சுட்டெடுத்த மட்பாண்டத்தை போல் தட்டினால் சப்தமிடும் களிமண்ணால் அவன் முதல் மனிதரை படைத்தான் நெருப்பின் ஜுவாலையினால் அவன் இன்னை படைத்தார் சபேஐ ஆல யானிக்கோ மா தூக்க ஆகவே நீங்கள் இரு வகுப்பு உங்கள் இருவரின் இரட்சகருடைய எதனை பொய்யாக்குவீர்கள் ரொம்பஷரி பைனி வாரம் புல் நவாறே பைனி ஃபமி ஐ ஆலா யா ரம்பிகோமாட்டோ இரு கீழ்திசைகளுக்கும் அவனே இரட்சகன் இரு மேல் திசைகளுக்கும் அவனே இரட்சகன் ஆகவே நீங்கள் இரு வகுப்பாரும் உங்கள் இருவரின் இரட்சகனுடைய அருட்கொடைகளிலே எதனை பொய்யாக்குவீர்கள் இரு கடல்களை அவை இரண்டும் ஒன்றோடொன்று சந்திக்க அவனே விட்டுவிட்டான் ஆயினும் அவை இரண்டு கிடையிலே ஒரு தடுப்பிறக்கிறது அத்தடுப்பாரதை அவ்விரண்டும் மீறிவிடாது ஆகவே மனுஜின்களே நீங்கள் இரு வகுப்பாரும் உங்கள் இருவரின் விரட்சதனுடைய அறுப்படைகளிலே எதனை பொய்யாக்குவீர்கள் அவ்விரண்டிலிருந்தே முத்தும் பவளமும் வழிபடுகின்றது ஆகவே நீங்கள் இருவது பாரும் உங்கள் இருவரின் இரட்சிகளுடைய அறுக்குடைகளிலே எதனை பொய்யாக்குவீர்கள் மலைகளைப் போல உயர்த்தப்பட்ட கடலிலே செல்லு சென்ற கப்பல்கள் அவனுக்கே உரியன ஆகவே நீங்கள் இரு வகுப்பாரும் உங்கள் இருவரின் விரட்சகனுடைய அறுப்புடைகளிலே எதனை பொய்யாக்குவீர்கள் கொள்ளுமன் அலை பூமியாகி அதன் மேலுள்ள யாவும் அழிந்து போகக்கூடியது கண்ணியமும் சங்கையும் உடைய உமது இறைச்சிகளின் சங்கியான முகம் மட்டுமே அழியாது நிலைத்திருக்கும் I uh do -huh. ஆகவே நீங்கள் இரு வகுப்பாரும் உங்கள் இருவரின் விரட்சிகளுடைய அறுப்புடைகளிலே எதனை பொய்யாக்குவீர்கள் வானங்கள் மற்றும் பூமியில் உள்ளோர் தங்கள் தேவைகளை அவனிடமே கேட்கின்றனர் ஒவ்வொரு நேரமும் அவன் காரியத்திலே செயலாற்றுவதிலேயே இருக்கின்றான் ஆகவே நீங்கள் இரு வகுப்பாரும் உங்கள் இருவரின் விரட்சகனுடைய எதனைப் எதனை பொய்யாக்குவீர்கள் سنفرغ لكم ايها الثقلان فباي الاء ربكما تكذبان மனு இரு வகுப்பார்களே நிச்சயமாக நாம் உங்களின் கேள்வி கணக்குகளை கவனிக்க நாடுவோம் ஆகவே நீங்கள் இரு வகுப்பாரும் உங்கள் இருவரின் கரட்சகனுடைய அருண்கொடைகளிலே எதனை பொய்யாக்குவீர்கள் ان استطعتم ان تنفذوا من اقطار السماوات والارض فانفذوا لا تنفذون الا بسلطان கூட்டத்தார்களே நீங்கள் வானங்கள் மற்றும் பூமியின் ஓரங்களை கடந்து சென்றுவிட நீங்கள் ஆற்றல் பெற்றால் அவ்வாறு கடந்து சென்று விடுங்கள் ஆயினும் மிக பெரும் வல்லமையாளனின் வல்லமையுடைய நன்றி நீங்கள் கடந்து செல்ல முடியாது ஆகவே நீங்கள் இரு வகுப்பாரும் உங்கள் இருவரின் விரட்சகனுடைய அறுக்குடைக் கடிலே இதனை புய்யாக்கு வீர்கள் யுர்சலு அலைகுமா சுவாலும் மின் ஆரின் வனுகாசும் فலாத்தான் உங்கள் இருவர் மீது நெருப்பின் ஜிவாலையும் புகையும் அனுப்பப்படும் அப்போது அதனை நீங்கள் தடுத்துக் கொள்ள எவரிலிருந்தும் நீங்கள் உதவி பெற்றுக் கொள்ள மாட்டீர்கள் ஆகவே நீங்கள் இரு வகுப்பாரும் உங்கள் இருவரின் வரட்சிகளுடைய அருண்கொடைகளிலே எதனை பொய்யாக்குவீர்கள் ஆகவே எரிவினால் ஏற்படுவதற்காக வானம் பிளந்து விடுகின்ற போது உருகி ஓடுவதிலே எண்ணெயை போல சிவந்து ரோஜா நிறமாகிவிடுகிறது ஆகவே நீங்கள் இரு வகுப்பாரும் உங்கள் இருவரின் விரட்சகனுடைய அருண்புடைகளிலே எதனை பொய்யாக்குவீர்கள் அந்நாளில் மனிதனோ ஜின்னோ தம் பாவத்தை பற்றி வாய்மொழியாக கேட்கப்பட மாட்டார்கள் ஆகவே நீங்கள் இரு வகுப்பாரும் உங்கள் இருவரின் இரட்சகனுடைய அருக்குளைகளிலே எதனை பொய்யாக்குவீர்கள் لهم فيؤخذ بالنواصي والأقدام فبأي آلاء يا ربكما تكذبون அவர்களின் முக அடையாளங்களை கொண்டு அறிந்து கொள்ளப்படுவார்கள் பின்னர் முன் நெற்றி முடிகளையும் கால்களையும் கொண்டு பிடித்திருக்கப்பட்டு நரகத்திலே எரியப்படும் ஆகவே நீங்கள் இரு வகுப்பாரும் உங்கள் இருவரின் இரட்சிகளுடைய அறக்குடைகளிலே எதனை பொய்யாக்குவீர்கள் يَطُوفُونَ بَيْنَهَا وَبَيْنَ حَمِيمٍ آنَ فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبُونَ எதனை பொய்யாக்கிக் கொண்டிருந்தார்களோ அத்தகைய நரகம் இதுதான் என்று அவர்களுக்கு கூறப்படும் அதற்கிடையிலே கடினமாக பொதித்துக் கொண்டிருக்கும் நீருக்கும் இடையிலும் அவர்கள் சுற்றி கொண்டிருப்பார்கள் ஆகவே நீங்கள் இரு வகுப்பாரும் உங்கள் இருவரின் விரட்சகனுடைய அருங்கொடைகளிலே எதனை பொய்யாக்குவீர்கள் தன் விரட்சிகளின் சன்னிதானத்தை பயந்தவருக்கு சுபனபதிகரே இரு சூலைகள் இருக்கிறது ஆகவே நீங்கள் இரு வகுப்பாரும் உங்கள் இருவரின் விரட்சிகனுடைய அருள் எதனை பொய்யாக்குவீர்கள்